الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. اللهم إنا نسألك علما نافعا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. أنت لا تنظر ولذا أنت آتيت كتابك إلي. ها؟ انظر كتابه. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஜாதுத் தாலிபீன் அப்படின்ற கிதாபை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜவாமிஉல் கலிமான ஹதீஸுகளை நம்ம பார்த்துட்டு வர்றோம். இப்போ உங்களுக்கு வந்து சர்ஃப் நகவெல்லாம் கொஞ்சம் பிடிபடுதா? ஏன்னா நம்ம கல்வி குழுமத்தில் எந்த மதரசாவிலையும் எடுக்காத பல முயற்சிகளை நம்ம எடுக்கிறோம். எல்லா மதரசாலையும் கல்வி குழுமத்தில் எதையும் நம்ம குறை சொல்லலை, நம்ம கெத்துன்னெலாம் சொல்லலை, எல்லாம் நம்மளை சிறப்பாக்கி வச்சுருக்கான். நிறைய மதரசாக்கள் இன்னும் அஜ்னாஸே தள்ளாடிக்கிட்டு இருக்கு. ஒரு சில பேர் பாடத்தில் முன்பின் இருக்கலாம், நம்மளே எத்தனை பேர் இருக்கலாம், சிலர் முன்பின் இருக்கலாம். ஆனால் நம்ம அஜ்னாஸ் முடிஞ்சு, ஜஞ்சானி முடிஞ்சு, அவாமில் முடிஞ்சு, இன்னும் சொல்ல போனால் எக்ஸ்ட்ரா கிதாப் அன்னஹுல் வாலி இபிதாயா நடந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு பார்ட்டை இன்னும் முடிக்கலை பல இடங்களில். துருசுல்லோகத்தில் அரபியாவை ஃபஸ்ட்டு பாடமே முடிக்காமல் உட்காந்துருக்காங்க. ஆனால் ரெண்டாவது பாகத்தை இன்ஷால்லா நம்ம முடிக்க இருக்கிறோம். இதெல்லாம் எதை காட்டுதுன்னா நம்ம கல்வி வளர்ச்சி. நீங்களும் அன்னைக்கெலாம் வந்து அந்த நாலு பேர் வந்தாங்களே, எம்என்லேருந்து ஒருத்தர், கேரள, அவங்க இங்கே வரணும்லாம் சொல்லலை, நம்ம வலுக்கட்டாயமாக அவங்கள வர வச்சோம். என்ன காரணம்? நீங்களும் அவங்கள மாதிரி அந்த அளவுக்கு சரளமாக ஆங்கிலத்தையும் அரபியும் பேசணும். சொல்ல புரியுதா? எப்படி அரபி பேசுகிறாங்க? ஒரு அஜமியா, அதாவது அரபி அஜமி கேள்விப்படுறீங்களா? அரபினா அரபியர்கள், அஜமினா அரபி அல்லாதவர்களுக்கு அரபியில் என்ன சொல்லுவாங்க? அஜமி. நம்ம ஒரு அஜமியாக இருந்தாலும் நம்ம என்ன மாதிரி பேசணும்? ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆங்கிலமும் அரபியும் உங்களுக்கு தெரிஞ்சிட்டுனா உங்கள் ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் யாருக்கும் தாழ்ந்து போக வேண்டிய அவசியம். பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ஆலிம்கள் தான். நீங்கள் நல்லா கவனிக்கணும், நாலு பேருமே ஆலிம்கள் தான். அப்படியா இருந்தாங்க?
இதெல்லாம் பாருங்க, கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. இது ஒரு கெத்து தானே. ஏதாவது சிலர் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்ன ஒரு சபையில் போய் கால் மேலே கால் போட்டு உட்காந்துரு, இது ஒரு பார்வை. ஆனால் நீங்கள் பாருங்க, அது ஒரு கெத்து தானே. காரணம் எப்படி அந்த கெத்து வந்துச்சு? அந்த அந்த படிப்பு, அவருடைய அந்த சரளமான அரபி, ஆங்கிலம். தக்குவா அப்படின்றது உள்ளம் சார்ந்தது, ஈமான் உள்ளம் சார்ந்தது. இப்போ எவ்வளோ கெத்தாக இருக்காங்க பார்த்தீங்களா? அழகா அப்படி மைக்கை பிடிச்சி அப்படி பேசுகிறாங்க பாருங்க, கெத்தா. நம்ம அந்த மாதிரி ஒரு ஸ்காலராக நம்ம வரணும். ஆங்கிலத்தை சரளமாக பேசணும், தமிழை சரளமாக பேசணும், அரபியை சரளமாக, அரபியர் அரபியர்களுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி பேசணும். புரிஞ்சா? எங்கள் காலத்தில் சூழ்நிலைகள் சில இதுகள் இருந்துச்சு, ஆனால் ஊக்கம் இந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ரூபா ஒரு வார்த்தை தமிழில் பேசுனா ஒரு ரூபா, இந்த மாதிரி ஹத்தாபாக்கள் எங்களுக்கு கொஞ்சம் கை கொடுத்துச்சு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அரபி பேச முடியுது. அப்போ கூட நான் சொன்னேன், என்னது இந்த மாதிரிலாம் இருந்ததுனால நான் ஏதோ கொஞ்சம் பேச முடியுதுன்னா உடனே யமன் ஜெயித் அப்படின்ட்டார். உங்கள் ஃப்யூச்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏன் இதெல்லாம் வந்து எதுக்கு உஸ்தாத் துருசுலுகா ரெண்டாவது பாட்டெலாம் எதுக்கு உஸ்தாத்? உங்கள் அரபி அப்போ உங்களுக்கு நடத்த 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 என்ன ஆகும்னா, உங்களுக்கு இப்படித்தான் சென்டென்ஸ் அமைக்கணும். உஸ்தாத் கேட்குறாங்க, இது நீ ஒரு சென்டென்ஸ் சொல்லு, நீ ஒரு, அப்போ உனக்கு இப்படி தான் சென்டென்ஸ் அமைக்கணும். ஜும்லா இதை நீ பழகி, அரபி ஒன்றுமே கிடையாது. சுல்சல்லா அலைஹி செல்லத்திற்கு பல நாட்டிலிருந்து கடிதம் வந்துச்சு. ரசூல்லாவுக்கு அரபி மட்டும்தான் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் ரசூல்லாவுக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு வருது, உம்மின்னு வருது. அப்போ ரசூல்லாவுடைய சபையில் சின்ன வயசு சஹாபியாக இருந்தாங்க ஜெயித் இப்னு சாபித். ஜெயித் இப்னு ரொம்ப டேலண்டானவங்க, மல்டி டேலண்ட் சஹாபி அவங்க. அப்போ வந்து ரசூல்லா கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, இப்போ கடிதம் வருது, திருப்பி பதில் கடிதம் எழுதணும். வர்ற கடிதத்தை முதல்ல படிக்கணும். அப்போ வேற அந்த லாங்குவேஜில் தான் இருக்கும். திருப்பி அவங்களுக்கு கடிதம்னா அவங்க லாங்குவேஜில் எழுதணும். ரசூல்லா சொன்னாங்க, யூதர்களுடைய மொழியை கற்றுக்கோங்க. பதினேழே நாளில் அந்த மொழியை கற்றுக்கிட்டாங்களாம். ரசூல்லா சொன்னோன்னே பதினேழு நாளில் அந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டு கடிதத்துக்கு திருப்பி பதில் கடிதம் எழுதுறாங்க. அடுத்து ஒரு லாங்குவேஜ். அதே மாதிரி கம்மியான மிக நீங்கள் வரலாற்றில் எடுத்து பாருங்க, மிக குறைவான நாட்களில் லாங்குவேஜை கற்றுக்கிட்டாங்களாம். பின்னா அவங்க தான் காத்திபுல் வஹியாவும் இருந்தாங்க. காத்திபுல் வஹினா தெரியுதா? ரசூல்லாவுக்கு வஹி இறங்கினா அவங்க எழுதுவாங்க. ரசூல்லா காலத்துக்கு விட அபூபக்கர் நாயன் காலத்தில் குரான் தொகுக்கப்பட வேண்டிய தேவை இருந்துச்சு. குரானை மனனம் செஞ்ச ஹாஃபில்கள்லாம் வந்து போரில் கொல்லப்பட்டாங்க. அப்போது வந்து உமர் ரலியல்லாஹு பயந்தாங்க அபூபக்கர் நாயத்துக்காக. எங்கே அவங்க மரணிக்கும் போது அவங்க அவங்களோட சேர்ந்து குரானை என்ன செஞ்சிருமோ, போயிருமோ, அங்கங்கே தான் இருந்துச்சு. ஒரு இந்த நம்ம கையில் இருக்கிற மாதிரிலாம் குரான் இல்லை. அப்போ அபூபக்கர் நாயத்திட்ட போய் உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வஃபாத் ஆகிறாங்க ஹாஃபில்கள்.
புரிஞ்சு? அப்போ குரானை ஒன்று சேர்க்கணும். யார்கிட்ட இந்த பொறுப்பு கொடுக்கறது? அப்போ யார் செலக்ட் பண்ணாங்க? ஜெயித் இப்னு சாபித். ஒரு மல்டி லிங்குவல் டேலண்ட் உள்ள ஒரு சஹாபி அவங்க. அந்த மாதிரி டேலண்ட் இருக்கணும் நமக்கு. இப்போ அதுக்கு தான் நம்ம வந்து இந்த பாடங்களில் வந்து ஷம்ஷா உஸ்தாத் வர சொல்கிறது, ஃபைவ் உஸ்தாத், ஒவ்வொரு இப்போ நானே உட்காந்து எல்லா சப்ஜெக்ட் நடத்தலாம், பெரிய கமாலித்தில் என்னாலலாம் முடியும். I can and அஸ்தத்தியோ அன் உதர்ரிசலக்கும் ஜமியால் குத்துப் வலாக்கின் வ இன் தரஸ்து ஜமியால் குத்துப் லா ஃபாயிதத்த ஃபீஹி. அப்போ ஒவ்வொரு உஸ்தாத்மார்கள்ட்ட போகும்போது தான் அவங்களுடைய அந்த திறமை வரும். ஃபைவ் சார்ட்ட என்கிட்ட இல்லாத திறமை அவங்கள்ட்ட ஒன்று இருக்கலாம். ஷம்சுல் உஸ்தாத் அவங்களோட ஒரு போங்கு அந்த திறமை இருக்கலாம், என்கிட்ட ஒரு திறமை இருக்கலாம். அப்போ நிறைய பேர்கிட்ட ஓதும் போது எல்லா திறமையும் சேர்ந்து ஒன்ட்ட வரும். அதுக்கு தான் இந்த உஸ்தாத்மார்களை வர சொல்கிறது. இப்போ நம்ம அந்த பாடங்களை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா மாஷா அல்லாஹ், மூணாவது சும்பரா ரெண்டாவது சும்பராவுக்கு அமையாத ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. போன வருஷம் ரெண்டாவது சும்பராக்கு இந்த மாதிரி அமைஞ்சிச்சா? அதுக்கு முன்னாடி மூணாவது சும்பராக்கு இந்த மாதிரி வாய்ப்பு அமைஞ்சிச்சா? அப்போ வருஷங்கள் போக போக நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த அந்த களங்கள், திறமைகள் வளர்வதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகுது. இப்போ அதை கரெக்டாக என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். புரிஞ்சா? அதான் நீங்கள் இந்த பாடங்களை கரெக்டாக பயன்படுத்த செய்யும் போது நீ மண்டபம் தான், ஆனால் உலகமே திரும்பி பார்க்குற ஒரு பெரிய ஸ்காலராக நீ வரணும் அப்படின்டா இதை நீ பயன்படுத்தணும். You are golden opportunity உன் கையில் இருக்குது. சொல்லுவாங்கல்ல, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்னது? தங்கமான ஒரு வாய்ப்பு உன் கையில் இருக்குது. புரிஞ்சா? உங்கள் ஊருக்காரன் மற்ற ரெண்டு பேருக்கு அந்த வாய்ப்பு அவன் உணர்றானான்னு தெரில. அவனுக்கு ஃபஸ்ட் வருஷமே அகாடமி ஆகி போச்சு. சையத் முகமது கையில் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன செய்யுமா? கரெக்டாக பயன்படுத்தினா ஃப்யூச்சரில் சையது முகமதுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கஷ்டமும் போயிடும். ஒன்றும் இல்லை, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ராமநாடு ராமநாதபுரத்தில் வாலிநோக்கன்ற அட்டை கிராமத்திலிருந்து ஹலீலுர் ரஹ்மான்ற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பிலாலியாவில் வந்து சேர்ந்தார். வாலிநோக்கம் நீங்கள் போய் பார்த்தா தெரியும், சுபஹான் அல்லா, அவ்வளோ ஒரு அட்டை கிராமம், கடலோர கிராமம். நீங்கள் போனீங்கன்னா எப்படி இருக்குன்னா, அந்த காலத்தில் இந்த பெண்கள்லாம் வந்து தலையில் தண்ணி வச்சுட்டு போவாங்க, அந்த மாதிரி இருக்கும். போனீங்கன்னா பெண்கள்லாம் அடுக்கடுக்காக த அது விழுகாமல் அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்ப மீனவ அந்த இது.
ஆனால் டவுசர் போட்டுட்டு பிலாலியாவுக்கு வந்தார். எப்படி கருப்பாக கருப்பாக இருப்பார். டவுசர் போட்டு பிலாலியாவுக்கு ஒன்றாவது முறை வந்து ஜாயிண்ட் ஆகிறார். ஏழு வருஷம் முடிக்கிறார். இன்றைக்கி அவருடைய ரேஞ்சு சுபஹானல்லா, துபாயில் சொந்த கார் வச்சுருக்கிறாரு, சொந்த வீடு வச்சுருக்கிறாரு, மாஷா அல்லாஹ் மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு. புரிஞ்சா? ஊரில் வாலி நோக்கத்தில் சொந்த வீடு கட்டி போட்டாரு, பெரிய வீடா. இப்போ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இதா ஜா மின் கத்தார் ஓ துபாய் இலல் ஹிந்து ஒஹுவ எல்பிசு அப்பா ஃபகத் மிஸ்லல் அரபி. அவர் கத்தார் துபாயிலேருந்து இங்கே வந்தால் எப்படி இருக்காரு? அப்பா போட்டு அரபியர் மாதிரி இருக்கார். இதா தக்கல்லாம் பில் அரபியத்தி லா யத்தயக்கனு அஹதுன் அன்னஹு மினல் அஜமி குல்லுன் எழுநூன அன்னஹு அரபியுன் அல் அரபியூன யத்தஅஜபூன பிஹி ஹுவ மினல் ஹிந்து ஹுவ மின் தமிழ்நாடு ஹுவ மின் கரியத்தி வாலி நோக்கம் வலாக்கின் ஹுவ யஸ்தத்தியு யும்கினு லஹு அன் யத்தகல்லம பில் அரபியத்தி மிஸ்லல் அரபி கைஃப் கைஃப யும்கினு வஹுவ இஸ்தஅமல சபஅ சனவாத்தின் ஃபில் மதரசத்தி ஹக்கதா இதா இஸ்தஅமல்னா சபஅ சனவாத் ஃபில் மதரசத்தி ஜெய்தன் நஹனு நஜிது இன்ஷா அல்லாஹ் மஈஷத்தன் ஆலியத்தன் தொய்யிபத்தன் ஃபி துன்யா வல் ஆஹிரா. ஏச்சா என்ன மனுஷ நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம கூமாப்பட்டி, நம்ம ரொம்ப ரொம்ப கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம், நமக்கு என்ன தெரியும்? கிராம உலகமே திரும்பி பார்க்குற கிராமமோ அல்லாஹ் அவன் மூலியமாக அந்த கிராமத்தை ஆக்கி போடுவான். ஆனால் கரெக்டாக பயன்படுத்தணும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது, கரெக்டாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தணும். புரிஞ்சா? அதுக்கு சொல்கிறேன், அந்த நகுவு சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் பாடத்தை நல்லா கரெக்டாக பயன்படுத்துங்க. சர்ஃப் இது என்ன இது என்ன ஃபேலு, இது என்ன வசுனு, இது என்ன சென்டென்ஸ், இது ஃபாயிலா, இது மஃபூலா, இது என்ன யாரா, இஸ்மாயில புரியுதாப்பா? ஆ நல்லா உட்காருப்பா, ஆக்டிவாக உட்காருப்பா, என்னப்பா நீ பி அலர்ட். என்ன சாஜித்? நம்ம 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 மூலியமாக நம்ம தலைமுறையே மாறிடணும். புரிஞ்சா? நம்ம கஷ்ட நம்ம பெற்றோர்கள் கஷ்டப்படுற மாதிரி நம்ம கஷ்டப்படக்கூடாது, நாளைக்கு நம்ம பிள்ளைங்களும் கஷ்டப்படக்கூடாது. வெல் செட்டிலாக இருக்கணும்.
எல்லாரும் அமெரிக்கா, யூஎஸ்ஏ அப்படி இருக்கணும். அப்படி படிக்க வைக்கணும் நம்ம. அப்போ வந்து நம்ம உயரணும். நம்ம உயராமல் நம்ம அடுத்த தலைமுறை உயராது. வருதாரில் போன வருஷம் போன வாரம் இது கையிடுங்க, காதர் மொய்தீன் சார் முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து அந்த காலத்திலேயே எல்ஐசி டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதி ஒரு எல்ஐசி டிபார்ட்மெண்ட்டில் ஆஃபீஸர் ஆனதுனால இன்றைக்கி அவங்க பிள்ளைங்கள்லாம் படித்து அமெரிக்காவில் இருக்காங்க. ஒரு தலைமுறை நீங்கள் படித்து பெரிய ஆள் ஆயிட்டீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறை அப்படியே வந்துடுவாங்க. நம்ம அத்தா அம்மா கஷ்டப்படுற மாதிரிலாம் கஷ்டப்பட மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு சோத்துக்கு ஒரு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் அதுக்கு நம்ம படிக்கணும், நம்ம கல்வியாளர் ஆகணும், உழைக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், தெளிவாக திட்டமிடணும், நம்ம லைஃப்பில் எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் அடையணுன்ற கோலை ஃபிக்ஸ் பண்ணணும். எதையும் ஃபிக்ஸ் பண்ணாமல் தினமும் எஞ்சோம், சாப்பிட்டோம், தூங்கணும், மறுபடியும் எஞ்சோம் அப்படின்னா ஒவ்வொரு நாள் நம்ம லைஃப்பில் போய்கிட்டே இருக்கும். ஒரு நிமிடம் என்பது நம்ம ஆயிலில் ஒரு நிமிடம் போயிட்டுருக்கு, ஒரு நாள் என்பது நம்ம ஆயிலில் ஒரு நாள் போயிட்டுருக்கு. புரிஞ்சா? ஒவ்வொரு நாளும் ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன அஃப்னான் அஃப்சா? ஆ கபல கபல மௌத்தி வாலிதீனா, நம்ம தாய் தன்னுடைய மரணத்திற்கு முன்னதாகவே அவங்க முன்னாடி ஒரு நல்ல லைஃப்பை நம்ம அடைஞ்சிட்டதை காட்டி அவங்கள சந்தோஷப்படுத்தி நம்ம என்ன செய்யணும், அவங்களையும் நல்லா வச்சுக்கணும். என்ன சொல்கிறீங்க? சில நேரங்கள் நம்ம வீடே இல்லாமல் இருந்திருப்போம். நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு காரு, நல்ல ஒரு ஒரு வாழ்க்கை. தூக்கம் வருது இஸ்மாயில், மோத்த கழிட்டோம், லைட்டாக அசர்ற மாதிரி தெரியுது. இதை இது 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 ஃபஹ்சில் வஜ்ஹக் லாபாஸ், லாபாஸ்னால் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். சரி, இப்போ என்ன போயிட்டுருக்கு?
முப்பத்தி ஆறாவது.
உந்தூர் கிதாபோ. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஃப்தர யௌமன் மின் ரமலான, ரமலான் மாதத்திலே ஒரு நாள் நோன்பை யார் முறிக்கிறாரோ, அஃப்தரனா முறிக்கிறார். இஃப்தார், அஃப்தர யுஃப்திரு இஃப்தாரன். இஃப்தார் என்பது அஃப்அல வஸ்னுடைய மஸ்தர். மின் கைரி ருஹ்சத்தின், எந்தவித சலுகையும் இல்லாமல். சில நேரங்களில் நோன்பு வைக்க முடியாமல் போகலாம், உடம்பு சரியில்லை, ரொம்ப நோய் அதிகமாக, ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அல்லது சஃபரு, இந்த மாதிரி எந்த ருக்ஸாவும் இல்லாமல், வலா மரலின், எந்த நோயும் இல்லாமல் வேண்டும்ட்டே ஒரு நாள் நோன்பு எப்போ விடுறாரு? ரமதான்ல விடுறாரு. அப்படின்டா
لم
லம் யக்லி அன்ஹு சௌம தஹரி குல்லிஹி, காலம் முழுக்க அந்த ஒரு நாளுக்காக அவர் நோன்பு வைத்தாலும் அது ஈடாகாது, கலாவாகாது. ரமலான் மாசத்துல ஒரு நோன்பை நம்ம விட்டுட்டா, எந்தவித காரணமும் இல்லாம எந்தவித நோயும் இல்லாம நம்ம காலம் முழுக்க நோன்பு வச்சாலும் அந்த ரமலான் மாசத்துல வைத்த நோன்புடைய சிறப்பை என்ன செய்யாது, அடைய முடியாது. லம் யக்லி அன்ஹு, அவரை விட்டு அந்த நோன்பு கலாவாக ஆகாது. ஆ எப்படி இருந்தாலும் சரி, சோம தஹரி குல்லிஹி, காலம் முழுக்க அவர் நோன்பு வைத்தாலும், ஒயின் சாமகும், அவர் காலம் முழுக்க அந்த நோன்பை வச்சாலும் அது என்னவாகாது, ஈடாகாது. அதாவது கலா விழுந்துரும். நீ வந்து ஒரு நோன்பு விட்டுட்ட, அதை வந்து என்ன செய்யற, நோன்பு ரமதான் முடிஞ்சோன்னா ஷவ்வால்ல கலா செய்யறேன்னு வச்சுக்கோ, கலா நீங்கிரும். ஆனா எந்த சிறப்பு கிடைக்காது. ரமதான்ல வச்சா அந்த நோன்புடைய அந்த சிறப்பு கிடைக்காது காலம் முழுக்க வச்சாலும். அப்ப ரமலான்ல ஒரு நாள் நோன்புடைய சிறப்புன்றது அவ்வளோ பெருசு, விளங்குச்சா? அப்ப எந்த காரணம், முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கும்போது சர்வசாதாரணமாக என்ன செய்வோம், நோம்பு முறிச்சிருப்போம், நோன்பு வைக்காமல் இருந்திருப்போம். ஆனால் இன்ஷால்லா பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி யாரா இல்லாமல் இருந்தால் இன்ஷால்லா இனி வரக்கூடிய ரமலான் என்ன செய்யணும், நோன்பை முழுமையாக வைக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் அந்த நோன்பை என்ன செய்யக்கூடாது, விட விடக்கூடாது. முன்னாடி விட்டுருப்போம் சர்வசாதாரணமாக ஸ்கூலில் படிக்கிற காலத்தில். இனி அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது. நோன்பு வச்சிருக்கியா ரமலான்லாம்? முப்பது நோன்பு வச்சிருக்கியா? ஆ எத்தனை நோன்பு வைப்ப? ஆ இருபது இருபத்தஞ்சு. ஆ ஓகே, அப்ப புரிஞ்சா? அடுத்து மண் கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஃபத்தர சாயிமன், யார் ஒரு நோம்பாளிக்கு என்ன செய்யறாரு, இஃப்தார் கொடுக்குறாரு.
நோன்பு வச்சவருக்கு என்ன செய்கிறாரு? இஃப்தார் கொடுக்குறாரு. வாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி இஃப்தார் திறங்க அப்படின்னு என்ன செய்ய சையது முகமது என்னை கூப்பிட்றான்னு வச்சுக்கோங்க. நானும் போகிறேன். பயங்கரமாக வாங்கி வச்சுருக்காரு, ஒரே பழங்கள் கஞ்சி அது இதுன்ட்டு. அவு அல்லது ஜஹஸ காசியன், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வதற்கான ஒரு வீரரை தயார் செய்கிறார். ஒருத்தர் என்ன செய்கிறாரு? அவர் போருக்கு போக முடியல, ஆனால் ஒரு வீரர் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யக்கூடிய ஒரு வீரரை இவர் என்ன செய்கிறாரு? தயார் பண்றார். அப்படின்னா ஃபலஹு, அவருக்கு இருக்கிறது மிசுலு அஜ்ரிஹி, அவருடைய கூலி இருக்கிறது. அவர் அவருடைய நோன்புடைய கூலி யாருக்கும் கிடைச்சிரும்?
இவர் கிடைச்சது.
இஃப்தார் கொடுத்தரும் அடிச்சிடலாம். இஃப்தாரை கொடுத்து என்ன செஞ்சிடலாம்? அவர் நோன்புடைய கூலியை நம்மளும் என்ன செஞ்சிடலாம்? வாங்கிக்கலாம். அப்போ அவர் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செஞ்ச நன்மையை நம்மளும் அதை வாங்கிக்கலாம். ஓகேவா? ரவாஹுல் பைஹக்கி. அடுத்து கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அதாஅனி, யார் எனக்கு வழிபடுகிறாரோ ஃபகத் அதா அல்லாஹ, திட்டமாக அவர் அல்லாஹ்வுக்கு வழிபட்டவராவார்.
அவர் அல்லாஹ்வை
வமன் அசானி, யார் எனக்கு மாறு செய்கிறாரோ ஃபகத் அஸல்லாஹ, அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர். வமன் யுத்தில் அமீர, யார் அமீர், அமீர்னா யாரு? தலைவர். இப்போ ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்திற்கு தலைவர். ஒரு மதரசா அல்லது ஒரு ஏதோ ஒன்று, அமீர் யார்? அந்த அமீருக்கு யார் வழிபடுகிறாரோ ரசூல்லா சொல்றாங்க ஃபகத் அத்தானி, எனக்கு வழிபட்டவர் ஆவார்.
அவர் என்னை வழி
ஒமை யஅசில் அமீர மஃஊலு, அமீருக்கு யார் மாறு செய்கிறாரோ ஃபகத் அசானி, அவர் எனக்கு மாறு செய்தவர் ஆவார். அப்ப என்ன செய்யணும்? அமீருக்கு வழிபடணும், கட்டுப்படணும்.
வழிபடணும்.
எத்தனை ஹதீஸ் முடிஞ்சிருக்கு? மூணு. அடுத்து இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ஹதீஸ் விட்டுருங்க, அதுக்கு அடுத்த ஹதீஸ் வாங்க நான் சொல்கிறேன். இரநூத்தி நாற்பதாவது ஹதீஸ். கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ரஆனி ஃபில் மனாமி, மன் யார், ரஆனி என்னை பார்க்கிறாரோ, ஃபில் மனாமி
தூக்கத்திலே
கனவுல என்ன செய்கிறாரு? மனாம்னா கனவுல என்னை யார் பார்க்கிறாரோ, ஃபக்கத் ரஆனி, அவர் என்னை தான் பார்த்தார்.
நான்
ஏன்? ஃபஇன்ன ஷைத்தான, நிச்சயமாக ஷைத்தான், லா யதமஸ்ஸலு ஃபீ சூரத்தி, என்னுடைய தோற்றத்திலே அவன் உருவம் எடுக்க மாட்டான். ரசூலுல்லாஹ்வுடைய சூரத்துல ஷைத்தானுக்கு பவர் இருக்கு தெரியுமில? ஷைத்தானுடைய பவர் யார் மாதிரி தோற்றத்திலையும் வருவான்.
அது சூரத்து மாறுறதுக்கு யாருக்கு பவர் அல்லாஹ் கொடுத்துருந்தான்? ஆனால் யாருடைய சூரத்தில் ஷைத்தா வர முடியாது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சூரத்தில் வர முடியாது. அப்போ ஒருவர் கனவுல என்னை பார்த்தாரு, ஊர்ஜிதமாக அவர் என்னதான் பார்த்தாருன்னு அவருக்கு தெரியுதுன்னா அவர் என்னதான் பார்த்தார். ஏனென்றால் ஷைத்தான் என்னுடைய தோற்றத்திலே உருவம் எடுக்க மாட்டான். விளங்குச்சா? ரசூல்லாவை அப்போ கனவுல பார்க்கறதுன்றது ஒரு பெரிய ஒரு பாக்கியத்திற்குரிய விஷயம். நம்ம தொடர்ந்து பேணுதலாக சுன்னத்துகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி சலவாத்துகளை அதிக அதிகம் ஓதும் பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் ரசூல்லாவை கனவுல பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். விளங்குச்சா? ஒரு நிமிஷம். போல அதிகம் என்ன செய்யணும்? நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நூறு செலவாத் தொடர்ந்து ஓதிட்டே இருந்தால் ரசூல்லாவை கனவுல பார்க்கலாம் இப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நிறைய அந்த மாதிரி கனவுல பார்த்ததெல்லாம் நம்ம சம்பவங்கள் நிறைய இருக்குது. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக சுன்னத்துகளை பேணுங்க, புறம் பேசாதீங்க, பேணுதலாக இருங்க, செலவாத்து அதிகமாக ஓதுங்க. இப்போ அரிசதுக்கு டைமை பார்த்துக்கிட்டு இருக்கான், பன்னெண்டே ஆள் ஆயிடுச்சா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். கனவுல பார்க்குறதெல்லாம் இருக்கட்டும், இப்போதைக்கு நான் பன்னெண்டே காலம் டைமை பார்க்குறேன்றான் அரிசது. எங்கள் அண்ணன் இருக்காரு மாஷா அல்லாஹ். நஃபீது நேற்று போடுற போட்டில் தான் இன்றைக்கி கொஞ்சம் ஒழுக்கமாக இருக்கான். ஆனால் அப்பயும் அந்த கையை சாப்பிட்றத விட மாட்றான். குழந்தைகளுக்கு மாதிரி வேப்பெண்ணெய் தடவி விட்டுறணும் கையை ஃபுல்லாக. ஓகேவா? அப்போ எத்தனை ஹதீஸ் முடிஞ்சிருக்கு?
இரநூத்தி நாற்பது.
ம் ஓகே ஓகே.